ஹலோ! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கலாம் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். அண்ட் இன்கேஸ் என் சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும், இல்ல பார்த்துட்டு ரிட்டர்ன் வரவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு பெரிய thank you. இன்னைக்கு ஆஸ் அ ஹோம் மேக்கர் என்னோட ஈவினிங் ரொட்டீன் இன் USA தான். ப்ளஸ் என் வீட்டுக்கு ஒரு புதுசா ஒரு அடிஷனலா ஒரு திங் வாங்கியிருக்கோம். அத பத்தின ஒரு குட்டி அப்டேட்டும் தான். இதெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோல இருக்க போது. இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்றது கன்சிடர் பண்ணுங்க. அண்ட் வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
You like it?
நான் தீ வரைந்தால் உயிரல்லதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றாள். உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன்? உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி.
Bye. வாயில ஃபுல்லாக இருக்கு.
புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்து ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கூட கூட ஓவியத்தின் வாசனை ஊடல் போட காதல் என்று ஆகுமே.
போவியா? You like it?
2 இயர்ஸ்க்கு அப்புறமே கொஞ்சம் ஸ்லீப் ஸ்கெடியூல்லாம் மாத்த ஆரம்பிச்சாச்சு திருத்திக்கு. ஸோ இப்போலாம் வந்து ஒன் டைம் தான் டேல தூங்குறாங்க. அதாவது மோஸ்ட்லி இந்த லேட் ஆஃப்டர்நூன் போல தூங்கிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எழுப்பிடுவேன். அப்போ தான் வந்து the whole day ப்ராப்பரா இருக்கு ரொட்டீன். இன்னைக்கு அந்த டியூட்டிலேருந்து நான் லீவ் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அண்ணா வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ அண்ணா கிட்ட மோஸ்ட்லி கம்ஃபர்டபுளாக தூங்கிடுவா. பட் இப்போ வந்து திருத்தி டாமினேட்டிவாக இருக்கிறனால தூங்க மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது மஸ்கா சஸ்கா பண்ணி எழுந்துறா. ஆனால் இன்னைக்கு அண்ணா வந்த ரேஸ் ஃபைனலாக தூங்க வச்சுட்டான் அவளை. வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தால என் வீட்டில் வந்த ஒரு குட்டி அடிஷன் பிரதீப் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே கேட்ச் பண்ணிட்டாங்க. கிளைமேட் வேறு கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. ஸோ எனி டைம் மழை வந்துருன்றனால எடுத்துகிட்டே வரணுன்ற கட்டாயம். So half of the thing நேற்றே வந்துருச்சு. So one part of the thing தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க.
You like it?
திருத்தி குட்டிக்கு ஈவினிங் ஸ்நாக்குக்கு வந்து க்ரீன் கிரேப்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ அதை கொடுத்து முடிச்சுட்டு ஹோல் பேக்கேஜ் வந்தாச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து த நியூவாக அன்பாக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லலாம். Because இது வரைக்கும் வாங்கினது எல்லாமே செகண்ட்ஸு, யூஸ்டு அந்த மாதிரி தான். பட் ஒரு புதுசான விஷயம் நான் யூஎஸில் வந்து வாங்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இதுக்கு சிமிலராக தான் வாங்கியிருக்கேன். அது வாங்கின ஐட்டம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கான ஒரு சோஃபா தான்.
ஓ, இன்னும் என்னெல்லாம் வின்டேஜ் புதையல் கிடைக்க போதும். அதான் சொல்கிறேன், என்ன வின்டேஜ் புதையல் கிடைக்க போதும்ன்ட்டு. வெண்டைக்காய் ரெஸ்ட் இன் பீஸ்.
கோணலாக இருந்தாலும் அது என்னோடதுன்னு சொல்கிற மாதிரி இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணியிருந்தாலும் செகண்ட்ஸாகவே இருந்தாலும் கொஞ்சம் க்ளோஸ் டு my heart. ஏன்னா திருத்தி குட்டி நல்ல விவரம் தெரிஞ்சு ஏறி இறங்கின ஒரு பொருளுன்றனால அது அனுப்பும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இதை எடுத்து க்ளீன் பண்ணும்போது தான் தெரிஞ்சது எவ்வளோ புதையலை சேர்த்து வச்சுருக்கோன்னு. வீட்டில் என்னென்னைக்கெல்லாமோ காணாமல் போன நிறைய பொருள் வந்து கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இது இருக்கும் இல்லையா? நம்ம மூவ் பண்ணாத ஒரு ஃபர்னிச்சரை மூவ் பண்ணும்போது தான் நிறைய விஷயங்கள் கிடைக்கும்.
புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்து ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கூட கூட ஓவியத்தின் பாகமே, ஊடல் கோட காதல் என்று ஆகுமே. ஒரு வானம் வரைய நீல வண்ணம், நம் காதல் வரைய என்ன வண்ணம்?
உண்மையிலேயே நான் இவ்வளோ நல்லா பாட்டு பாடுவேன்னு எனக்கே தெரியாமல் இருந்தது. எனக்கே கொஞ்சம் ஆசையாக தான் இருந்ததுல பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் நல்லா இல்லைனாலும் பரவாயில்லன்னு தைரியமாக போஸ்ட் பண்ணிட்டேன். கான்ஃபிடென்ஸ் அதுதானே எல்லாம். எனக்கு எப்படி என் பாட்டில் கான்ஃபிடென்ஸோ அந்த மாதிரி என் பொண்ணுக்கு காலில் கான்ஃபிடென்ஸ். தப்பாக இருந்தாலும் நாங்கள் தைரியமாக போட்டு நடப்போம்ல. ஸோ அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தா. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் நல்ல ஒரு ஈவினிங் காஃபி என்ஜாய் பண்ணோம். பட் அப்போ கொஞ்சம் நாஸ்டாலஜிக்காக இருந்தது. Because இந்த வீட்டுக்கு புதுசாக வந்தபோது இப்படி தான் உட்காந்துட்டு இருந்தோம்.
புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்து ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம்.
வீட்டெல்லாம் ஃபைனலாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. Because அதை புதுசாக செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓரளவு ஃபுல்லாக பெருக்கி தொடச்சலான்னு பெருக்கி தொடச்சி குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ புது சோஃபா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி கடவுளையும் அன்பேக் பண்ணிடலாம். இது இந்தியாவிலேருந்து வந்த கொரியர் தான். பட் ஆனால் அன்பேக்கிங் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு.
என்னாகுவே உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி. புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்து ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கோட
இவர் தான் எங்கள் வீட்டுக்கு வந்த குட்டி உமாச்சி. ஸோ சைஸ் தெரியாமல் ஆர்டர் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் ஸ்டில் it look beautiful. கலராக இருக்கட்டும், அதோட முக லட்சணமாக இருக்கட்டும், ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இந்த முருகரோட ஸ்டாச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை என்கிட்ட மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.
என் வெட்கத்தில் நிறம் தொட்டு விரல் என்னும் கோல் கொண்டு நம் காதல் வரைவோமே வா. பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூ வரைந்தான், தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தான்.
இதில் என்ன ஒரு காமெடினா, அதில் 2 பில்லோ வேறு காம்போவாக கொடுத்துருக்காங்க. அதை தெரியாமலே ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆஃபர்னு பார்த்தா வாயை பொளந்துட்டு ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டேன். But still I really love the quality. என்னெல்லாமோ பண்ணி பொறுமையாக அன்பாக்ஸ் பண்ண தான் ட்ரை பண்ணேன். ஒரு லெவலுக்கு மேலே முடியல, கவுத்துடான்னு சொல்லிட்டு கவுத்தியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஈஸியாக இருந்தது. ஸோ தக்ஷிணா ஏறி ஏறி தாவி தாவி குதிச்சிட்டு இருந்தான். பட் ஆக்சுவலி இதையும் நம்ம ஓப்பன் எங்கள் யூஎஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஒர்க்கும் நம்மளே பண்ணுறது பெட்டர். Because எல்லாமே தொட்டாலே காசு தான், அந்த லெவலில் தான் இருக்கும். அதுவும் எவ்ரி ஹவர் வந்து பே பண்ணும். ஸோ டெஃபினட்டாகவே வந்து வரவங்க வந்து ஒழுங்காக பண்ணிட்டா ஓகே, அப்படின்னா ரொம்பவே ப்ரைஸியராக கூட அமைஞ்சிடும். பட் மோஸ்ட்லி ஸ்கில்டாக தான் இருப்பாங்க. பட் எட் இந்த ப்ரைஸ் வர்த்திக்கெலாம் நம்ம அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறது வந்து அவ்வளோ யூஸ் கிடையாது. Because இந்த சோஃபா நான் வாங்கினதே பார்த்தீங்கன்னா $350 என்னமோ தான் ஆச்சு. பட் லேபர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு $50 to $60 ஆகிடும். ப்ளஸ் அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டான ஒர்க் தேவைப்படலைன்னு நினச்சி ஸோ நாங்களே பண்ணிட்டோம்.
அண்ணா காணும்.
ஐயோ டிரிட்டி அண்ணா காணோம். ஸோ ஏய் விட்ரி. அம்மா ஆக்சுவலாக பண்ணுமா ஆக்சுவலாக.
உண்மையிலேயே சொல்லணும்னா இது வரைக்கும் அசெம்பிளி பண்ண எந்த ஃபர்னிச்சர்லையுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணது இது மட்டும்தான். பட் என்னென்னா டப்பாலேருந்து வெளியே எடுக்கிறதுக்கு டைம் தான் நிறையா ஆச்சு. But otherwise assembling was super easy. நம்ம ஆளுக்கு தான் கரெக்டாக தேவைப்படும் போது கிரிட்டிகாலிட்டி வந்துடும்ல. ஸோ அந்த மாதிரி தான் ஒர்க் இருந்தனால ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பிரதீப் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுற பேஷன்ஸ் தக்ஷனுக்கு இல்லாதனால நாங்களே தனியாக பண்ணிட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பிரதீப்பும் இருந்தால் it might be even more easier. But இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இது ஒரு L shape corner sofa. So எல்லாத்துலேயுமே அந்த லெக் ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் ஒரு பெரிய அசம்பிளியாக இருந்தது. மற்றபடி அந்த ரெடிமேட் ஹூக்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஹெட் ரெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதோட கனெக்ட் பண்ண வேண்டியதான். That is the most simplest process. ஆனாலும் ஒரு டஃபஸ்ட் ப்ராசஸ் இருந்தது. வேறு ஒன்றும் இல்லை, திருத்தி குட்டியை வச்சுட்டு பண்ணுறது தான். Because நாங்கள் ஒரு சைடு டைட் பண்ணிட்டு வர, அந்த அம்மா ஒரு சைடு லூஸ் பண்ணிட்டு வர ஒரே கூத்தாக இருந்தது. ஸோ இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அதர்வைஸ் சொல்கிற அளவுக்கு கஷ்டமான அசம்பிளி டெஃபினட்டாகவே கிடையாது.
தெரிஞ்சு உள்ள உட்காருது.
இப்போ உட்காந்துருக்குமா இந்த சைடு?
அந்த சைடு உட்காருது.
இந்த சைடு உட்காரலையா? நான் பார்க்குறேன். நீ இங்கே வச்சுட்டல, இங்கே நான் பார்த்துக்கிறேன்.
சரி, உட்காரலனா பரவாயில்ல, அப்பா வந்து பார்த்துப்பா. ரொம்ப ஹார்டெல்லாம் புஷ் பண்ணாது.
நீ
எங்க வச்சாலும் போவியா? ஆ? ஃபிக்ஸ் பண்ணு வா. ஃபிக்ஸ் பண்ணு. வச்சுக்குவேன். தொட உடைக்கலாமா? இங்கே வா.
இவளை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதோட கஷ்டம் இருக்கே, எங்கே வச்சிருந்தாலும் எப்படி ஸ்கேன் பண்ணுறானே தெரியல. கரெக்டாக போய் அட்டாக் பண்ணுறான். கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 times escape ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலி கரெக்டான ஆங்கிள்லாம் யோசிக்காமல் சரி வீடியோன்னு எதாவது எடுத்தால் போதுன்னு ஒரு இடத்துல வச்சு எடுத்தாச்சு. அண்ட் ஃபைனலாக சோஃபாவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம கைக்குள்ளேயே வச்சு வளர்த்த குழந்தை மெச்சூர் ஆகிட்டாங்கன்றது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை தான் ரியலைஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில டஃப்பான விஷயங்கள்லாம் தக்ஷன் நானே பண்ணுறேன்னு சொல்லும் போதாக இருக்கட்டும், ப்ளஸ் சோஃபா இல்லை எந்த வீட்டில் பொருளை புதுசாக வாங்கினாலும் அவன் தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவான். ஆனால் அவன் இதில் ஏறி உட்காரத்துக்கு முன்னே திருத்தி குட்டி ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவளும் குழந்தை தான், தடுக்க முடியாது. பட் இருந்தாலும் தக்ஷன் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பரவாயில்ல, பையன் பக்குவமாயிட்டான் அப்படின்னு தோணுச்சு. அண்ட் இதுதான் ஃபைனல் லுக். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அண்ட் இந்த ஸ்பேஸ்க்கு ரொம்ப கரெக்டாக இருந்தது. Because last time shape வந்து சைடு வேறு மாதிரி இருந்தது. இது வந்து right hand side sofa. First இருந்த சோஃபா பார்த்தீங்கன்னா left hand sided. So seconds வாங்குறதுனால ப்ளஸ் பழைய வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தனால ஸோ சைட்ஸ் மேட்ச் பண்ண முடியல. ஓரளவுக்கு வச்சு ஓட்டியாச்சு. இதுக்கு மேலே அது கூட வாழ முடியாதுப்பா அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போது தான் புது சோஃபா வாங்கி கரெக்டான சைடில் மேட்ச் பண்ணி. தக்ஷனுக்கு மெயினாக வந்து இப்போ அவங்க அப்பா பார்த்து சர்ப்ரைஸ் ஆகணும். ஸோ அதுதான் மெயின் கோலே. ஏன்னா அவன் புட்ட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக அதுக்காக தான்.
ஸோ அவங்க அப்பா ஹாப்பி ஆகிட்டாங்கன்னா he'll be much satisfied. So இது கூட வந்து ஆட்டோமேனும் வந்திருந்தது. ஸோ இதுதான் கொஞ்சம் லேட் டெலிவரியாக இருந்தது. ஸோ இது ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி அந்த லெக்கை ஃபிக்ஸ் பண்ணி நடுவில் வைக்க வேண்டியதான். So this is the whole final look and I felt really happy. So light colour கவுச்சஸ்லாம் வாங்கணும்னு ஆசை. பட் இன்னும் எனக்கு கான்ஃபிடென்ட் வரல அதெல்லாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் மாறிட்டோமான்ட்டு. So it will take time.
இதுக்கு தரலாமா இந்த rotating?
பரவாயில்ல போடு.
Pick it up. You can take it, Diti. You can take that one. Let's see if you can.
தங்கச்சி பாட்டு பாட, அண்ணன் அசெம்பிள் பண்ண ஒரே கூத்தா இருந்தது. ஸோ பிரதீப் இல்லாததோட வருத்தம் கொஞ்சம் அப்போ தான் தெரிஞ்சது. இருந்திருந்தா ஈஸியாக இருந்திருக்குமே, அவசரப்பட்டு ஆரம்பிச்சிட்டோனோ. But finally after a long struggle வெற்றிகரமாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு.
அது எவ்வளவு தெரியாம வச்சிருக்கான்னு பாத்தியா?
Dhriti, do you like it?
காப்பாத்துங்க.
Evening ஆக ஆக ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருந்தது. எனக்கு இந்த மாரி இந்த கருமேகத்தோட மழை வரும் வராம இருக்க ஒரு ஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா? அது ரொம்பவே ப்ளசண்ட்டா இருக்கும். அந்த மாரி ஒரு டைம்ல அவுட்டோர்ல உட்காந்து அது நல்ல ஸ்கைய ரசிச்சுட்டு, நல்ல சுட சுட ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும். ஆனாலும் வெளியெல்லாம் போக முடியாத சிச்சுவேஷன். Because work அந்த மாரி டைட்டா ஸ்கெடியூல் ஆயிடுச்சு பிரதீப்க்கு. ஸோ வொர்க் பார்த்துட்டு இருந்தனால வீட்லயே இருந்து வானத்த ரசிச்சுக்க வேண்டியதான். அண்ட் மாவுக்கு வந்து ஊற போட்டிருந்தேன். ஸோ சைட் பை சைட் மாவையும் அரைச்சிட்ருக்கேன். அது இல்லாம கொஞ்சம் டீக்ளட்டரிங்கும் இருக்குது. Because Deepavali வரப்போகுது இல்லையா? அதனால கொஞ்சம் வீடெல்லாம் அன்வான்ட் திங்ஸ்லாம் டீக்ளட்டர் பண்ணி தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
Lakshmi, இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே அடிக்கிறியா? இந்த ஷூ பத்துதா இல்லை சின்னதாயிடுச்சு அது ரித்திக்கு?
உண்மையிலேயே என்கிட்ட கூட இவ்வளோ செருப்பு இருக்காது. திருத்தி குட்டிக்கு சிறுக சிறுக பார்த்தீங்கன்னா, அவ்வளோ செருப்பு சேர்ந்துருச்சு. பட் இதில ஒரு சிலது வந்து அவுட் சைஸ் ஆயிட்டா அவ. ஸோ அதனால வேண்டியத மட்டும் வச்சுட்டு வேண்டாததெல்லாம் டிஸ்போஸ் பண்ணலாம் டிசைட் பண்ணிட்டு பாதிக்கு மேல தூக்கி போட்டாச்சு. பொண்ணுங்களது மட்டும் எவ்வளோ அழகா இருக்குல்ல, அவ்வளோ பிளிங்கியா, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா கிளிட்டரியா. ஸோ எதுவுமே தூக்கி போடுறதுக்கே மனசு இல்ல. பட் இருந்தாலும் என்ன பண்றது? தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற அளவுக்கு நம்ம வீட்ல இடம் இல்லல்ல, மனசுல இடம் இருந்தாலும். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் அவ பெருசா யூஸ் பண்ணல. ஓரளவுக்கு வீட வந்து ஸ்பேஷியஸா வச்சுக்கலாம் டிசைட் பண்ணனால அன்வான்டட் திங்ஸ் எல்லாமே கண்ண மூடிட்டு தூக்கி போடலாம்னு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே யூஸ் பண்ணிட்டா இதுக்கு மேல லைஃப் இல்ல அப்படின்றது மட்டும் தான் தூக்கி போட்டாச்சு. இந்த கிளைமேட்ட பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவன்கிட்ட சொன்னேன் பிரெட் பஜ்ஜி சாப்பிடணும் போல இருக்குடான்னு. ஆனா அவன் எனக்கு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் கொடுத்து பிரெட் பஜ்ஜி பண்ண முடியாதும்மா, ஆனா அதுக்கு பதிலா இது பண்ணி தான்னு கேட்டுட்டான். ஜென்ரலாவே இந்தியன்ஸ்க்கு நாக்கு நீளம். பட் இருந்தாலும் அவங்க நீளம் வந்து ஒரு லெவலுக்கு தான். எல்லா டேஸ்ட்டெல்லாம் நாக்கு நீளத்தில் செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி செட் ஆகாத ஒரு விஷயமா தான் எனக்கு இது பட்டுச்சு. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனாலும் என் பையனுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஒரு வானம் வரைய நீல வண்ணம் நம் காதல் வரைய என்ன வண்ணம், என் வெக்கத்தில் நிறம் தொட்டு விரல் என்னும் கோல் கொண்டு நம் காதல் வரைவோமே. வா பூவாசம் புறப்படும் பெண்ணே, நான் பூ வரைந்தா.
இந்த பிரெட்டுமே வந்து நான் காஸ்ட்கோல தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப ரீசன்ட் ஃபேவரட். பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப ட்ரையா இருக்க மாரி இருந்தது. பட் குக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். டெண்டர் சாஃப்ட்னஸ்ல இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நான் டைமே பார்க்கல. திடீர்னு பார்த்தா டின்னர் டைமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி அவன்கிட்ட கேட்டேன், இதே டின்னர் சாப்பிட்டுக்கிறியான்னு. சரின்னு சொல்லிட்டான். ஓகே ஃபைன், இது நிம்மதியான வேலைன்னு சொல்லிட்டு கடகடன்னு ஒரு 3 டோஸ்ட்ட போட்டு அவனோட டின்னர் வேலைய முடிச்சாச்சு.
வரைவோமே. வா பூவாசம் புறப்படும் பெண்ணே, நான் பூ வரைந்தான். தீ வந்து விரல் சுடும் கண்ணே, நான் தீ வரைந்தான்.
ஒரு வேல பார்த்தா இன்னொரு வேல பார்க்கவே முடியல. இன்னைக்கு சோஃபா இன்ஸ்டாலிங்ல ஃபுல்லா உட்கார்ந்தனால கிச்சன் ரொம்ப மெஸ்ஸியா இருந்தது. பட் இருந்தாலும் என்ன பண்றது? மாவு அரைச்சு வச்சே ஆகணும். அப்பதான் நாளைக்கு சர்வைவல்க்கு சேஃபா இருக்கும். எங்க அமெரிக்கால நெறைய பேர் வீட்ல கிரைண்டரே இல்லன்னு சொல்லுவாங்க. சரி கிரைண்டர் இல்லனாலும் பரவால்ல, மிக்ஸிலயாவது மாவு அரைச்சுப்பாங்கன்னு பார்த்தா, சில பேர் தோசை மாவுல நான் அரைக்க மாட்டேன்ப்பா. Maybe once in a month அரைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அபூர்வமா, ஆச்சரியமாவே இருக்கும். ஏன்னா மாவை யூஸ் பண்றேனோ இல்லையோ, என் வீட்ல மாவு இருக்கணும். இன்கேஸ் அந்த மாவு இல்லன்னா ஒரு மாரி கை கால்லாம் உதறி பதட்டமாயிடும். அடடா! நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே புரியாத ஒரு ஸ்டேஜ்ல நிக்கிற மாரி இருக்கும். பட் வேரஸ் மாவு இருந்ததுன்னா நான் வேற என்ன வேணா பண்ணுவேன். ஆனாலும் மாவு இருக்குன்ட்டு ஒரு தைரியம் தான் என்னோட ஸ்ட்ரென்த்தே அப்படின்னு நெனச்சுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸ் இன் அ மந்த் மாவு அரைக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஒரு சில பேர்கிட்ட நான் கேட்கவும் செஞ்சிருக்கேன். அவங்க கிட்டேருந்து மோஸ்ட்லி வர ஆன்சர் பார்த்தீங்கன்னா, நான் டின்னரே சாப்பிட மாட்டேன். அப்படி இல்லைன்னா சன்செட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டுருவேன். இல்லையா எனக்கு டின்னர் டைம்ல பசிக்கவே பசிக்காது. ஏதாவது சாலட் சாப்பிட்டுப்பேன்ட்டு. எனக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இதெல்லாம் ரியாலிட்டியில தான் இருக்கா? நம்மளால மட்டும் ஏன் இதெல்லாம் முடியல? ரொம்பவே டவுட்டா இருக்கும். Because நான் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் அது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா, ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும் அந்த மாதிரி டேஸ்லாம். ஆனா ஒரு சிலர் வந்து அத லைஃப் ஸ்டைலாவே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. உண்மையிலேயே அபூர்வமான விஷயமா தான் இருக்கு. Because நான்லாம் அத டயட்டுன்ற பேர்ல ஒரு 4 பேர்கிட்ட சொன்னாவாவது நம்ம அத ஃபாலோ பண்ணுவோன்ற பயத்துல பண்ணுவேன். பட் அத கேஷுவலா ஒருத்தவங்க பண்ணும்போது பெரிய விஷயம் தானே!
ஓவியம் நீயடி. புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்து ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கோட கூட ஓவியத்தின் பாகமே, ஊடல் கோட காதல் என்று ஆகுமே. ஒரு வானம் வரைய நீல வண்ணம் நம் காதல் வரைய என்ன வண்ணம் என்
சடனா மாவு காலியாயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரில. ஏதோ ஒரு நடு காட்டில் வந்து தனியாக விட்டா மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் தான் யோசிச்சேன். என்னடா இது இவ்வளோ டிபெண்டண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ரெடிமேட் சப்பாத்தி வீட்டில் இருந்தனால that was a saviour. நேத்திக்கு வச்ச மஷ்ரூம் கிரேவியும் கொஞ்சம் லெஃப்ட் அவுட்டாக இருந்தது. ஸோ இது ஆக்சுவலாக கொஞ்சம் மசாலா பராத்தான்றதுனால சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. பட் ஸ்டில் என் பையனுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு சைட் டிஷ் தான் மெயின். அவனை பொறுத்த வரைக்கும் side dish is the main dish. So அவன் வரைக்கும் சைட் டிஷ் இருக்கிறதே எனக்கு ஒரு பிரெத் டேக்கிங்காக இருந்தது. ஸோ இருக்கிற சைட் டிஷ்ஷை வந்து சூடு பண்ணி அவனுக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஸோ இதுதான் இன்னியோட டின்னர் சீன்ஸ்.
புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தான், தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தான்.
ஸோ பிரதீப்க்கு தக்ஷனுக்கு 2 பேருக்கும் ரெடிமேட் பராத்தாஸ் கொடுத்தாச்சு. எனக்கு வந்து 2 2 எக் வந்து ஹாஃப் பாயில் போட்டு சாப்பிட்டுட்டேன். Because அந்த பிரெட் டோஸ்ட் போட்டு அந்த ஃப்ரேக்னன்ஸே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சஃபகேட்டிங்காக இருந்தது. பெருசாக பசி எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் வெறும் வயிற்றுல படுத்தா நைட்டில் குடகுடான்னு சவுண்டு வரும். அது இங்கே ஃபேன் இல்லாததுக்கு அதுக்கும் சவுண்டு நம்ம எல்லாருக்கும் கேட்கும். அதனாலே ஏதோ கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்தா ஓரளவுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி நைட் எனக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு எனக்கு டெஃபினெட்லி 11:30 ப்ளஸ் ஆகிடும். Because இவங்கெல்லாம் படுத்துட்ட பிறகு பூஸ்டெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு தான் நான் போய் படுக்கணும். அதுக்காக எல்லா நாளும் நான் கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு லேட்டாக தான் படுப்பேனான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில நாள் அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்ட டேஸும் இருக்குது. பட் இன்றைக்கி அந்த மாதிரி விட்டுறதுக்கு மனசு இல்லை. க்ளீன் பண்ணிட்டு தான் போய் படுக்கணும்னு நான் சைக்கலாஜிக்கலாக ரெடி ஆகிட்டேன். அண்ட் இதுதான் என்னோட ஒரு evening routine. This is not the regular one because சோஃபாவில் daily set பண்ண போகிறதில்ல. பட் இன்றைக்கி அது ஒரு ஆடட் திங்காக இருந்து. But otherwise this is gonna be my normal ரெகுலரான இட்லி மாவு முடிஞ்சாச்சு. இது மில்லட் இட்லி ஓடுது எனக்காக special. And with that note இந்த vlogger இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த vlog in case உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது கன்சிடர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே advance happy Diwali wishes and see you. Tata, bye bye.
வரைந்தான். தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தான்.